abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் 26. சொல்வாக்கும் செல்வாக்கும் பெருக. ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மணம் நாறும் நின்தாள் இணைக்கும் என் நாத்தங்கு புன்மொழி ஏற்றியவாறு நகையுடத்தே. ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மணம் நாறும் நின்தாள் இணைக்கும் என் நாத்தங்கு புன்மொழி ஏற்றியவாறு நகையுடத்தே. பாடலின் பொருளுரை. மணம் கமழும் கடம்ப மலரை அணியும் கூந்தலை உடைய devi, ஈரேழு உலகங்களையும் படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய முத்தொழில்களையும் புரிந்து வரும் மும்மூர்த்திகளும் உன்னை துதிக்கும் அடியவர்களாக உள்ளனர். நிலைமை இவ்வாறு இருக்க மனம் பொருந்திய உன்னுடைய திருவடிகள் இரண்டுக்கும் எந்த வகையிலும் ஈடாகாத எளியவனாகிய என் நாவில் வெளிவந்த பொருளற்ற சொற்களையும் கூட துதிகளாக ஏற்றுக்கொண்டு மகிழ்வதைக் கண்டால் அந்த சொற்கள் பெற்ற ஏற்றம் உண்மையில் நகைப்புக்குரியதன்றோ? அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube channel.